குழந்தையின்மைக்கு காரணமான கருப்பை கட்டிகள் மற்றும் விந்தணுக்கள் குறைபாடு பிரச்சனைகளை சரி செய்து இயற்கை முறையில் கருத்தரிக்க உடனே அணுகவும் Athithya Siddha Care. தொடர்புக்கு 9363004412.
ஸ்கேண்டி சைக்கிள்னு சொல்லும் போது எனக்கு வந்து cycle ரெகுலராக இருக்குது, பட் ஆனால் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி வந்து முன்னாடிலாம் 5 டேஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து எனக்கு ஒரு 2 நாள் ஆகுறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து சரிதானா அப்படின்ற டவுட்டும் நிறைய பேருக்கு இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நார்மலாக நமக்கு cycle வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருப்பையை வந்து எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னா, கருவுறுதல் வந்து ஏற்பட்டு குழந்தை நின்றுச்சு அப்படின்னா அதை வளர்க்குறதுக்கு வந்து சில ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து நடக்கும். அப்படி வந்து கரு உற்பத்தி நடக்கலை அப்படின்னும் போது அது எல்லாமே கரைஞ்சி periods வழியாக வர்றது தான் வந்து நார்மல் cycle. நம்மளோட பிரெயின்ல இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹைப்போதலமஸ் இடத்துல இருந்து GnRH அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது வந்து ஆன்டீரியர் பிட்யூட்ரியில் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி FSH LH அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஹார்மோனை வந்து உற்பத்தி பண்ணோம். ஸோ அந்த ஹார்மோன் வந்து ஓவரியோட ஆக்ட் பண்ணி ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஹார்மோன்ஸை வந்து வெளிப்படுத்தும். அந்த 2 ஹார்மோனை என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பையோட உள் சுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்டோமெட்ரியல் லைனிங்கை வந்து வளர்க்குறதுக்கும் கருமுட்டையை வந்து வளர்க்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மாதம் மாதம் வந்து ஃபஸ்ட் டே ஆஃப் பீரியட்ஸ்லேருந்து 14th டேக்குள்ளே வந்து இந்த ப்ரிப்பரேஷன், அதாவது இன்னர் லேயர் ஆஃப் the uterus வந்து நல்லா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வெடித்து அது வந்து ஃபர்டிலைசேஷன் நடந்துச்சு அப்படின்னா குழந்தையா வந்து வரும். அப்படி இல்லைன்னா அந்த லேயர் கரைஞ்சி periods வழியாக வெளியே வந்துடும். இது வந்து நார்மல் cycle. இது வந்து ஸ்கேண்டி ஆகிறதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்றத பார்க்கலாம். எதெல்லாம் நார்மல் எதெல்லாம் அப்நார்மல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து at the time of menarche, அதாவது பூப்பு எய்தின ஃபஸ்ட்டு டைமில் வந்து cycle வந்து ஸ்கேண்டியாக இருக்கிறது நார்மல். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஃப்ளோ இருக்கும், சிலருக்கு ஸ்கேண்டியாக இருக்கும். அது வந்து ரொம்பவே நார்மல். அது அடுத்து வந்து மெனோபாஸ் ஆகிற டைம்லேயும் சிலருக்கு ஸ்கேண்டியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பாலூட்டும் தாய்மார்களுக்கும் வந்து ஸ்கேண்டியாக இருக்கிறது நார்மல். எதுனா அப்நார்மல் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கருப்பையோட உள் சுவர் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த ஹார்மோனில் அது கூட சப்போர்ட்டிவ் ஹார்மோனில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, ஹார்மோனல் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து ஸ்கேண்டி ஆகலாம். அதுக்கப்புறமா கருப்பையோட உள் சுவர்லேயே ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த scanty periods வந்து வரலாம். ஹார்மோனல் பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது ஒரு PCOD இருக்குது, தைராய்டு இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராஷ் டயட் இருக்கிறது, அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கும்போதும் வந்து scanty periods ஆகலாம். சுத்தமாக வந்து எந்த வேலையுமே செய்யாமல் எக்ஸசைஸே சும்மா செய்யாமல் இருக்கிறதுனாலையும் scanty periods வரலாம். அதை தவிர்த்து ப்ரொலாக்டின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறத தொடர்ந்து ப்ரீ மெச்சூர் மெனோபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 40லேருந்து 48 வயசுக்குள்ளே நடக்க வேண்டிய பூப்பு முடிவு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே வந்து அவங்களுக்கு மெனோபாஸ் ஆகிறத தொடங்கும், இந்த மாதிரி ஸ்கேண்டியாக ஆகலாம். ஸோ இந்த ரீசன் எதனால் அப்படிங்கிறத பார்த்து அதுக்குரிய ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா இந்த scanty periods வந்து சரியாகும். அடுத்து எண்டோமெட்ரியல் லைனிங்கில் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லும்போது எக்ஸாம்பிள் பிசிஓடி இருக்கவங்களுக்கு, தைராய்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெக்கரண்ட் அபார்ஷன் வந்து நிறையவே நடக்கும். அடிக்கடி அபார்ஷன் ஆகுறத தொடர்ந்து அடிக்கடி வந்து டிஎன்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கோட பேசல் லேயரையும் எடுத்துருவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியல் லைனிங்கே சுத்தமாக வளராது. அதை வந்து ஹஷர்மன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலையும் இந்த ஸ்கேண்டி cycle வரலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜெனிட்டல் டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. டிபிங்கிறது வந்து லங்கில் மட்டும் வராது, இந்த மாதிரி ஸ்பைனில் யூட்ரஸ்லையும் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் எதனால் உங்களுக்கு ஸ்கேண்டி cycle வருது அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அப்போ தான் வந்து இது முற்றிலுமே வந்து சரியாகும். ஸோ அதை வந்து சரியாக பார்க்காம இது நார்மல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் ரெமடி மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. ஸோ இதில் எந்த ரீசன்னால உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத ப்ராப்பர் டயக்னோசிஸ் வந்து ரொம்பவே முக்கியம். எனக்கு எப்பயுமே cycle ரெகுலராக தான் இருக்கும். அதே மாதிரி ஃப்ளோவும் வந்து 3 to 5 days கரெக்டாக தான் இருந்துச்சு. லாஸ்ட்டு ஒரு மாதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால அந்த மாதிரி ஸ்கேண்டியாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா அசோகப்பட்டை அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி பவுடர் பண்ணி வச்சுட்டு 2லேருந்து 3 கிராம் அளவுக்கு டெய்லி காலையில் சுடு தண்ணியில் குடிச்சிக்கிட்டு வரும்போது ஃப்ளோ வந்து நல்லா நார்மல் ஆகிடும். அடுத்து வந்து எள்ளுருண்டை அப்படி இல்லைன்னா கருஞ்சீரக உருண்டை வந்து ரெகுலர் பேசிஸில் எடுத்துகிட்டு வரலாம். எள்ளை நல்லா வறுத்துட்டு அது கூட பனவெல்லம் சேர்த்து உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து டெய்லி ஒன்று ஒன்று எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கருஞ்சீரகத்தையும் அதே மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு அது கூட பனவெல்லம் சேர்த்து எடுக்கலாம். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது scanty periods இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்ல ஃப்ளோ வர ஆரம்பிச்சிடும்.